சென்னையில் வெள்ளம், சென்னையே மூழ்கிடுச்சு. சென்னைக்கு ஏன் இந்த நிலைமை? இனிமே என்ன பண்ண போகிறோம்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டா இதுக்கான காரணங்கள் நமக்கே புரிஞ்சிடும். சென்னைக்கு மொத்தமாக 4 ஏரி இருக்கு. ஒன்று பூண்டி, ரெண்டாவது சோழாவரம், மூணாவது ரெட் ஹில்ஸில் இருக்கிற புழல் ஏரி, நாலாவது செம்பரம்பாக்கம். இந்த மொத்த 4 ஏரியோட தண்ணி கொள்ளளவு 11 TMC. இதில் முக்கியமான ஏரி அப்படின்னா பூண்டி ஏரி. இதோட தண்ணி கொள்ளளவு 3 TMC. இந்த ஏரிக்கான தண்ணிக்கான ஆதாரம் சிட்டூர்லேருந்து நகரி வழியாக போகிற நகரி ஆறு. இது சேருற இடம் பூண்டி ஏரி. ரெண்டாவது தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் மூலியமாக வர கிருஷ்ணா நதியோர தண்ணி. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான ஆதாரம் அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் காவேரி பாக்கத்தில் உருவாகிற கொசத்தலையார் ஆறு தான். இது கிட்டத்தட்ட 136 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த கொசத்தலையார் ஆறு வெப்பேரி, நெமிலி இதெல்லாம் கடந்து கேசவரம் அணைக்கட்டுக்கிட்ட போய் சேருது. இதுதான் முக்கியமான இடம். இந்த கேசவரம் அணைக்கட்டிலிருந்து வடக்கு பக்கமாக பிரிஞ்சு போகிறது கொசத்தலையார் ஆறு. அது அங்கிருந்து மன்னனூர் வழியா பூண்டி ஏரிக்கு போய் சேருது. ஆனா கேசவரம் அணைக்கட்டிலிருந்து தெற்கு பக்கமா போறது கூவம் ஆறு. இங்கதான் கூவம் உருவாகுது. சரி, இந்த பூண்டி ஏரியில தண்ணி நிரம்புனா அந்த தண்ணி எங்க போகும்? மறுபடியும் கொசத்தலையார் நதியில கலந்து தாமரைப்பாக்கம் செக் டேமை போய் சேருது. அங்கிருந்து அந்த தண்ணி எல்லாமே ஒரு கெனால் வழியா சோழவரம் ஏரிக்கும் புழல் ஏரிக்கும் போய் சேருது. தாமரைப்பாக்கம் செக் டேம்ல இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே இன்னொரு பக்கம் கொசத்தலையார் ஆறாவே காரனுடைய தாண்டி எண்ணூர் வழியா கடல்ல போய் சேருது. புழல் ஏரி முழுக்க முழுக்க மழை நீரை மட்டுமே நம்பி இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தண்ணி கடைசியா கொற்றலையாரோட கலக்குது. அங்கிருந்து வடசென்னை பக்கமா எண்ணூர்ல கொசஸ்தலையாரோட கலந்து கடைசியா கடல்ல போய் கலக்குது. அடுத்ததா வெள்ளத்துக்கு முக்கியமான காரணம் செம்பரம்பாக்கம் ஏரி. இது ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கு. adayar ஆறோட ஆரம்பமே இதுதான். அங்கிருந்து முடிச்சூர், வெஸ்ட் tambaram, chennai ஏர்போர்ட்டுக்கு பின்புறம். chennai ஏர்போர்ட்டோட இரண்டாவது தளமே adayar ஆறு மேல இருக்கிறதுனால தான் chennai ஏர்போர்ட்ல நிறைய தண்ணி தேங்கி இருந்தது. அங்கிருந்து நந்தம்பாக்கம், ஜாஃபர் கான்பட், saidapet, கோட்டுபுரம், அங்கிருந்து adayar, ஆரேபுரம், எம்ஆர்சி நகர் வந்து கடல்ல கலக்குது. ஆக சென்னையை சுத்தி இருக்கிற ஆறெல்லாம் கூவம் கிடையாது. மொத்தம் சென்னைக்கு 3 ஆறு. ஒன்று கொசஸ்தலையார் ஆறு, ரெண்டாவது adayar ஆறு, மூணாவது கேசவரத்துல இருந்து ஆவடி வந்து மதுரவாயில், கோயம்பேடு, சேட்பட் தாண்டி கடல்ல கலக்கிற கூவம் ஆறு.
இப்போ இந்த ஏரியெல்லாம் பார்க்கும்போதே நமக்கே ஒரு அளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும், எப்படி இங்கே இருக்கிற ஏரியா மட்டுமே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுச்சு நார்த் மெட்ராஸோட கம்பேர் பண்ணும்போது அப்படின்னா, டிசம்பர் 1ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிக்கு வினாடிக்கு 10,000 கன அடி நீர் திறந்து விட போகிறோம் அப்படின்னு சொல்லி திறந்தாங்க. ஆனால் அதே டிசம்பர் 1ஆம் தேதி 4 மணிக்கு ப்ரெஸ்ஸுக்கு நியூஸ் வந்தது, வினாடிக்கு 5000 கன அடி நீர் திறந்து விட போகிறோம், ஒருவேளை தண்ணியோட கொள்ளளவு அதிகமாச்சுன்னா 7500 கன அடி நீர் திறந்து விடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. மக்கள் எல்லாரும், குறிப்பா அடையாறாருக்கு பக்கத்துல இருக்க மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த ஏரியாக்கள்ல வசிக்கிற மக்களுக்கு இவங்க அலர்ட் கொடுத்தாங்களா அப்படின்னா கேள்விக்குறி மட்டும்தான். சில இடங்கள்ல மட்டும்தான் போலீஸ் பேட்ரோல்ல போயிட்டு மைக்ல அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுவும் கூட பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு சொன்னாங்களே தவிர்த்து எது பாதுகாப்பான இடம் எது பாதுகாப்பு இல்லாத இடம் அப்படின்னு அவங்க தெரிவிக்க மறந்துட்டாங்க. தண்ணீர் திறந்ததுனால அடுத்த நாள் காலையிலே வீடு எல்லாமே வெள்ளத்துல மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. முதல்ல இவங்க 10,000 கன அடி நீர்னாங்க, அடுத்து 5000 கன அடி நீர்னாங்க, அடுத்து 7000 கன அடி நீர்னாங்க. சரி வெப்சைட்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுல இருந்த தகவல் படி 900 கன அடி நீர் மட்டும்தான் திறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுல எது உண்மை? இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அரசோட தலைமை செயலாளர், பொதுப்பணித்துறை அதிகாரி, சென்னையோட IAS officer வரைக்கும் கான்டாக்ட் பண்ணியும் யார்கிட்ட இருந்தும் எந்த தகவலும் இல்லை, தொடர்பும் கிடையாது. கடைசியா காஞ்சிபுரம் மாவட்ட வெள்ள மீட்பு துறையை சேர்ந்த ஒரு அதிகாரி ராஜாராமன் சொன்னது என்னன்னா, 29,000 அடி தண்ணீர் திறந்து விட்டுருக்கோம். ஆனா திறந்து விட போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடியே அங்க இருக்கிற பகுதி மக்களை காலி பண்ண சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட நாங்க எப்பவோ நோட்டீஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உண்மையிலே செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து 80,000 அடி நீர் நீங்க திறந்து விட்டீங்க அப்படின்னா அடையாறுல தண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான். ஆனா அதுவும் காலளவு தண்ணீர் மட்டும்தான். வெறும் 30,000 அடி நீருக்கே எப்படி வீடே முழுகுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, saidapet, adayar இந்த மாதிரி இடங்கள்ல நில ஆக்கிரமிப்பு நடந்தனாலையும் அகலம் சுருங்கினது தான் முக்கியமான காரணம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. 2009 இத்தாலியில ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 309 பேருக்கு மேலே இறந்து போனாங்க. அவங்க இறந்து போனதுக்காக கிட்டத்தட்ட 6 விஞ்ஞானிகள் சிறை தண்டனை 6 வருஷம் அனுபவிச்சாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விஞ்ஞானிகளோட வேலையே மக்களுக்கு முன்னாடியே தகவல் சொல்லியிருக்கணும், அவங்களுக்கு ஒரு அலர்ட் கொடுத்துருக்கணும். அதை செய்ய தவறின ஒரு காரணத்துக்காக அவங்க எல்லாருக்குமே சிறை தண்டனை. அப்போ நம்ம ஊர்ல இருக்கிற அரசியல்வாதிகள், நம்ம ஊர்ல இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் என்ன தண்டனை?